Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய murukku recipe தான். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதை செய்யறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் எல்லா மெஷர்மெண்ட்டுக்கும் இதே சேம் டம்ளர் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொட்டுக்கடலையை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பொடியை அரைச்சிக்கோங்க. அரைச்சா மட்டும் போதாது, கண்டிப்பாக ஏதாவது திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் அதை வந்து சல்லடையில் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து நம்ம murukku புளியும் போது murukku பிடியில் எதுவுமே சிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட பொட்டுக்கடலை மாவு ரெடியாக இருக்குது. நல்லா நெகு நெகு நைஸாக இருக்கிற அளவுக்கு நம்ம இதை வந்து பொடிச்சு எடுத்துருக்கோம். அடுத்தது அதே டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இது வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். இப்போ மூணு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவுக்கு ஒரு டம்ளர் அளவு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கேங்க. இது கூட அடுத்ததாக உப்பு காரம் ஆட் பண்ண போகிறோம். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதே ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு காரம் சேர்த்துக்கிறேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் காரத்தையும் உப்பையும் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இது கூட மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடாக காய்ச்சின எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் வந்து உருக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து கலக்கலாம். இது கூடவே அடிஷ்னலாக இன்னொரு ரெண்டு இன்க்ரீடியன்ட் சேர்த்த போகிறேன். அது வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க முறுக்குக்கு. இது கூட சேர்த்துருக்கிற எண்ணெயை காய்ச்சி சூடாக தான் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் ஆறின எண்ணெயை சேர்த்த வேண்டாம், சூடாக காய்ச்சி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துருக்கேன். எள்ளு வந்து கருப்பு எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் தண்ணி தெளிக்கலை, வெறுமனே அப்படியே தான் கலந்து விடுறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நம்மளோட murukku மாவை ரெடி பண்ணிக்கலாங்க. இது கூட கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துடுக்கலாம். நல்லா மாவு வந்து சாஃப்டாக வர அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து பிசையணுங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி தேவைப்படும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நம்ம அரிசி மாவை ஆட்டி செஞ்சோன்னா ஆல்ரெடி அதிலே தண்ணி சேர்த்து தான் ஆட்டியிருப்போம். அதனால் வந்து தண்ணி அதிலே இருக்குது, கொஞ்சமாக தேவைப்படும். இது வந்து அரிசி மாவு வரமாவு இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் தேவைப்படும். இந்த மாதிரி சேர்த்து பிசைஞ்சிட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறமா தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா அந்த மாவுலேருந்து கொஞ்சம் போல் எடுத்து உங்களுக்கு என்ன ஷேப்பில் murukku வேணுமோ அதுக்கு தகுந்த போல் நீங்கள் அச்சு வச்சு murukku செஞ்சுக்கலாங்க. நான் உங்களுக்கு murukku இங்கே புழிஞ்சு காட்டிருக்கேன். நான் வந்து இப்போ ribbon pakoda தான் செய்ய போகிறேன். அதனால் அதுக்கான ஹோல்ஸ் இருக்கிற அச்சு எடுத்து போட்டுட்டு அப்படியே பிழிஞ்சு பாருங்கள், கரெக்டாக ஸ்மூத்தாக மாவு வருதான்னு. இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் போல் எண்ணெயோ இல்லை கொஞ்சம் லைட்டாக தண்ணியோ சேர்த்துட்டு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா போடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கல்ல நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு, அதிலெல்லாம் புழிஞ்சு விட்டாச்சு. இந்த ribbon pakoda வந்து நம்ம சுற்றின முறுக்கை விட குயிக்காக வெந்துருங்க. அதனால் டக்குன்னு நீங்கள் திருப்பி போடணும். பாருங்கள், வெந்தாச்சு. இதை வந்து இந்த சைடு திருப்பி போட்டுட்டு திரும்பவும் வேக விடலாம். குயிக்காக முடிக்கணும் அப்படிங்கிறதுனால நான் ribbon pakoda போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா நம்மளோட மூணு ஓட்டை இருக்கக்கூடிய அச்சு போட்டுட்டு சுத்து murukku கூட செஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மொறு மொறு murukku சூப்பராக ரெடி ஆயாச்சு. Thank you for வாட்சிங்.